Hi viewers, welcome to Chinnakka Samayal. Carrot, நூக்கல், பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேரட்டை வந்து பொடியாக அரிஞ்சு மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அடித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி விட்டு அடிங்க, நமக்கு அந்த கேரட்டோட ஜூஸு தேவை. அதனால் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா விழுதாக அடித்து எடுத்துருவோம். இப்போது அதை பிழிஞ்சு எடுத்துடலாம். கேரட்டை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்து அந்த ஜூஸ் மட்டும் வடிகட்டிக்கலாம். கேரட்டோட அந்த ஜூஸை மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி, ஏன்னா இது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு உணவு. நம்ம வந்து பெரியவங்களுக்காக வேண்டி பிள்ளைங்களையும் டயட்டில் இப்போ இருந்தே கொண்டு வந்துடுறோம். போதிய அளவுக்கு அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு முழுமையான சக்தி நிச்சயமாக கிடைக்கும். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் தான், சாரி ஸ்வீட் ரெசிபி தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். நல்ல கேரட்டோட ஜூஸை எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த கேரட்டுக்கு தேவையான, அதாவது நான் தண்ணி ஊற்றி அதை பிழிஞ்சு எடுத்துருக்கும்போது ஒரு 100 ml இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சர்க்கரை ஒரு 100 கிராம் எடுத்துன்னு இருக்கேன். சர்க்கரையே 100 கிராம் போட்டு இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கலரி விடுவோம். கலரி விடும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த சர்க்கரை எல்லாம் கொஞ்சம் கரைய ஆரம்பிச்சிடும். நம்ம எந்த அளவுக்கு கலருறோமோ அந்த அளவுக்கு சர்க்கரை வந்து கரைய ஆரம்பிச்சிடும். சர்க்கரை கரைஞ்சதுமே அந்த பிழிஞ்சி எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கேரட் ஜூஸ் இருக்கு இல்லையா, இதை அப்படியே எடுத்து அதில் ஊற்றிடுங்க. சர்க்கரை பாகில் ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு இப்போ நல்லா வந்து நம்ம கொதிக்க விடலாம். அதாவது எந்த அளவுக்கு கொதிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம இப்படி கையில் தொடும்போது அந்த தண்ணியாக ஒட்டாமல் கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிசுபிசுப்பு தன்மை வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுவோம். என்ன ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் அந்த கேரட் ஜூஸு. இப்போ நல்லா வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு இங்கே பாருங்கள், அப்படி தொடும்போது நமக்கு வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை ஒட்டினாலே போதுமானது. அதாவது ஒரு ஜீரா பதத்துக்கு, பிசுபிசுப்பு தன்மையோட ஜீரா பதத்துக்கு வந்த உடனே அதை எடுத்து அப்படியே ஆற வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா வடி போட்டு அதை எடுத்து வச்சுருங்க. அருமையான ஒரு கேரட் எசன்ஸ், அதாவது கேரட் ஜாம் அல்லது கேரட் சிரப்பு அது நம்ம வந்து இப்போ சிரப் டைப்பில் தான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். அவ்வளவு அருமையான இந்த சிரப்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலான்றதையும் பார்த்துக்கலாம். இப்போ அடுத்து வேறு ஒரு ரெசிபி, வேறு ஒரு காயில் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம வந்து அருமையாக வந்து ஒரு carrot எசன்ஸ், carrot syrup ready பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இதை பிள்ளைங்களுக்கு அப்படி கூட நம்ம ஸ்பூனில் கொடுக்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ பீட்ரூட் எடுத்துக்கலாங்க. சேம் பீட்ரூட்டையும் அதே மாதிரி நல்லா பொடி பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்த இந்த விழுதை நல்லா வடி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வடி போட்டு அந்த ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு எடுத்துடலாம். வடி போட்டு கேரட் ஜூஸை மட்டும் பிழிஞ்சு எடுத்து தனியாக வச்சுருங்க.
எந்த அளவுக்கு நம்மளால் பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துருங்க. நமக்கு மொத்தம் அந்த அந்த ஜூஸ் மொத்தமாக நமக்கு அப்படியே தேவை. இது வந்து முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான உணவாக தான் இதை நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இப்போ சேம் அதே மாதிரி 100 கிராம் சர்க்கரையும் அந்த வடிகட்டின பீட்ரூட்டுடைய அந்த ஜூஸ், பீட்ரூட்டுடைய நல்லா பிழிஞ்சு எடுத்து அந்த ஜூஸையும் எடுத்துக்கிறோம். சர்க்கரைக்கு கொஞ்சமாக தண்ணியை விட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலைஞ்சி விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. இப்போ பிழிஞ்சு எடுத்த அந்த பீட்ரூட் ஜூஸையும் அப்படியே ஊற்றிடலாம். பீட்ரூட்டில் வந்து சர்க்கரை அதிகங்க. அதாவது அந்த இயற்கையாகவே அதுக்கு வந்து இனிப்பு சுவை அதிகம். அதனால் சர்க்கரை வந்து கொஞ்சம் குறைவாக தான் பயன்படுத்தியிருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம், அதாவது கொஞ்சம் நேரம் தவிர இன்னும் கொஞ்சம் கூடுதலான நேரம் வந்து நம்ம இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்படி நம்ம கொதிக்க விட்டுட்டு இன்னும் வழக்கமாக நம்ம எந்த இதில் கிளறி விடுறோமோ அதை எடுத்து அப்படி பார்க்கும்போது கையில் தொட்டு நம்ம பார்த்தோன்னு வைங்களேன், அந்த ஒரு மாதிரி பிசுன் மாதிரி இப்படி ஒட்டும். பிசுன் மாதிரி ஒட்டினாலே நமக்கு போதுமானது. தண்ணியாக ஒட்டாமல் பிசுன் மாதிரி வரும். அந்த மாதிரி வந்துருச்சுனாக்கா இதை அப்படியே எடுத்து வடி போட்டு ஆற வச்சு வடி போட்டு எடுத்து இதையும் பத்திரப்படுத்திடலாம். ஒரு கண்டெய்னரில் வந்து அருமையாக பயன்படுத்திடலாம். அருமையான ஒரு beetroot jam and beetroot syrup ready பண்ணியாச்சு. இப்போது நூக்கல் கட் பண்ணிவிட்டு அதையும் தண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி, நூக்கல் ஏற்கனவே நீர்க்காய் தண்ணி அதிகம் இருக்கும், அதனால் நமக்கு கொஞ்சமாக மட்டும் தண்ணியை விட்டுக்குவோம். தண்ணியை விட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டாலும் சரி, மைய விழுத அரைச்சிட்டாலும் சரி, நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம ஃபில்டர் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸோ நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டாக்கா இந்த வந்து நூக்கல் வந்து நீர்க்காய் அவ்வளவு சத்து நின்று. இப்போ நான் சொல்கிற காய்களை வந்து பிள்ளைங்க விரும்பியே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஜூஸாவோ எசன்ஸாவோ இல்லை சிரப்பாவோ ரெடி பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கேட்டு கேட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல். சரியா? இப்போ நூக்களோட அந்த ஜூஸை பிழிஞ்சு எடுத்தாச்சு. நம்ம எந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துட்டோம். இப்போது நூக்கல்ன்றது பார்த்திங்கனாக்கா அந்த வாசம் அப்படியே தான் வரும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி 100 கிராம் சர்க்கரை அப்படியே போட்டிருக்கேன். நம்ம 100 மில்லி அந்த தண்ணி இருக்குது, நூக்கல் தண்ணி இருக்குது அப்படின்னா, ஜூஸ் இருக்குன்னா 100 கிராம் சர்க்கரை நம்ம பயன்படுத்திக்கலாம். கூடுதலாக வேணாலும் பார்த்துக்கோங்க. ஓகே, நான் 100 கிராம் சர்க்கரை. இப்போ தண்ணியை விட்டு தண்ணியில் வந்து சர்க்கரையை கரைச்சின்னு இருக்கேன். கரைச்சாச்சு. இப்போ நல்லா கரைச்சிட்டு நம்ம அந்த எடுத்து சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடணும். இல்லாட்டி அதுலேயே வந்து வர வரன்னு ஒரு மாதிரி கொரகொரப்பாக நிற்கும், இல்லைன்னா அடி பிடிக்கும், உருட்டும். அதனால் வேண்டாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் விட்டுட்டு இப்போது பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த நூக்கல் ஜூஸ் அப்படியே எடுத்து இதுலேயும் கொட்டிடுறோம். நூக்கல் வந்து நீர் காய்ங்க, ரொம்ப நேரம் கொதிக்க விடணும். அதாவது இளம் பதத்தில் தான் கொதிக்க விடணும், தம தமன்னு கொதிக்கலாம் விடக்கூடாது.
இளம் சூட்டில் ஒரு மீடியமான ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதை அப்படியே கொதிக்க விட்டுக்கிட்டே இருப்போம். அது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலரி விட்டுக்கிட்டே இருந்தால் தான், இல்லாட்டி அடி பிடிச்சி அடியில் போயிட்டு அந்த சர்க்கரையெல்லாம் வந்து அப்படியே திக்காயிடும், ஒரு மாதிரி அடி பிடிச்சிரும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். கலரி விட்டுக்கிட்டே இங்கே பாருங்கள், நல்ல ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நூக்கல் வந்து ஓரளவுக்கு அந்த தண்ணியோட தன்மையெல்லாம் குறைஞ்சி எசன்ஸ் தன்மைக்கு, சர்க்கரையோட ஜீரா தன்மைக்கு வந்துட்டுருக்கு. இப்போ அதை இன்னும் வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டு இருப்போம். எப்போவுமே இந்த மாதிரி கொதித்து உங்களுக்கு சரின்னு படுன்னும் போது அதை அப்படியே எடுத்து அந்த இப்போ கலரி விட்டுருக்கிற கரண்டி அப்படியே எடுத்து அதில் இப்படி நம்ம தொட்டு பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா ஒரு கம், அதாவது பிசின் பதத்துக்கு நம்ம கைக்கு ஒட்டும். அந்த பதம் வரும்போது நீங்கள் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. இதையும் ஃபில்டர் பண்ணி தான் எடுக்கலாம். ஏன்னா சின்னதாக சர்க்கரையில் கூட சில டஸ்ட்டுகள் இருக்கலாம். அதனால் வந்து அதை பிழிஞ்சு எடுத்துடலாம். ஆற விட்டாச்சு. ஆற விட்ட இந்த நூக்கல் ஜாம் அல்லது நூக்கல் சிரப்பு எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் வந்து கொஞ்சம், ஏன்னா நம்ம சிரப்பாக தான் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அது வந்து இறங்கும் போது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக தான் இறங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி இப்போ இதை வந்து நான் வீடியோக்காக வந்து கப்பில் பயன்படுத்தின்னு இருக்கேன். இது வீடியோ முடிஞ்ச உடனே எல்லாத்தையுமே ஒரு வந்து கண்டெய்னர் பாக்ஸ் அல்லது பாட்டிலில் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேவைக்கு இது எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது எப்பவுமே வந்து இது கெடாது, இதுக்கு கேரண்டியும் உண்டு. ஏன்னா இது கெடுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ அருமையான வந்து நூக்கல் எசன்ஸ், அதாவது நூக்கல் சிரப்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்ன வாரி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், அருமையான வந்து ஒரு கேரட் எசன்ஸ், அதாவது கேரட் சிரப்பு ரெடி ஆகிடுச்சு, பீட்ரூட் சிரப்பு ரெடி ஆகிடுச்சு, பீட்ரூட் எசன்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இது எசன்ஸா சிரப்புவா ஜாமா தெரியாது, ஆனால் நான் எனக்கு தோணுன மாதிரி நான் செஞ்சுருக்கேன். அவ்வளவு சூப்பராக இருக்குது. இது வந்து பிள்ளைங்களுக்கு ஈவினிங் வராங்க, வரும்போது நம்ம வெறுமனே பிஸ்கெட்டை கொடுக்க வேண்டாமே, அந்த பிஸ்கெட்டில் இந்த மாதிரி எசன்ஸை அப்ளை பண்ணிடலாம். எசன்ஸ் அதாவது இந்த ஜாமை எடுத்து நம்ம பண்ணிவிட்டு பிஸ்கட்டோட பிஸ்கெட்டாக இணைச்சி கொடுக்கும்போது இது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜாமுன்றது நம்ம வாங்கி நம்ம செய்கிறோம், சாப்பிட்றோம், ஓகே. ஆனால் அது எப்படி செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. இது வந்து நாம் நம்ம கையால் நம்ம கண் பார்வைக்கு உட்பட்டு நாம் செய்கிற ஒரு அருமையான ஒரு ஸ்வீட் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த சிரப்புவை பயன்படுத்தி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதாவது நூக்கல்ன்றது அவ்வளோ ஒரு சத்து நிறைந்தது. ஆனால் நம்ம நூக்களை வந்து பிள்ளைங்க யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதை இந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கும்போது கட்டாயம் வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். பிள்ளைங்க ஈவினிங் வராங்களா, வந்த உடனே ஆளுக்கு இப்போ ஒரு பிஸ்கெட் எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா கூடவே இந்த சிரப் எடுப்பாங்க. இல்லை ப்ரெட்டு எடுக்கிறாங்கனாக்கா கூடவே இந்த சிரப் எடுப்பாங்க. இல்லை சப்பாத்தி இருக்குது, சப்பாத்திக்கு இதை போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு எம்மி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ அது மேலே வந்து அப்படியே இன்னொரு பிஸ்கெட்டுங்களை அப்படி அப்படியே வச்சுட்டு எடுத்து கொடுத்து பாருங்கள். எடுத்து கொடுங்கன்றதை விட எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது, எவ்வளவு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி.
அதனால் இப்போ பாருங்கள், ப்ரெட்டுக்கும் சேம் அதே மாதிரி அப்ளை பண்ணி கொடுங்க. ஜாமுன்றதை விட இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து பிள்ளைங்களுக்கு போய் சேரும். அவ்வளோ ஒரு ஸ்டெமினா கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பிடிச்ச மாதிரி இருக்குன்றதுனால ஒன்றுன்றதை இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தி தான் அவங்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கிய காரணம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு சிரப்பை வந்து செய்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ பிள்ளைங்களுக்கு இது கொடுக்கும்போது கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சாலே அதுக்கு என்ன தேவையோ அதை அவங்களே போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுன்னு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சுவை சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செய்து கொடுங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவு அருமையான ஒரு இது ஜாமுன்னு சொல்கிறதா சிரப்புன்னு சொல்கிறதான்னு தெரில, ஆனால் சூப்பராக இருக்குது. எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு தயவு செய்து கமெண்டில் பதிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சரின்னு இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை தவறு அப்படின்னு சொல்லி காண்பிக்கணும், இல்லை சுட்டி காண்பிக்கணும்னா இருந்தாலும் சரி, கமெண்டில் வந்து பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. என்னோடய பதிவுகள் உங்களை வந்து சேரும். அப்போ தான் என்னை திட்டணும்னு நினச்சாலோ என்னோடய குறைகளை சொல்லணும்னு நினச்சாலோ உங்களால் வந்து கமெண்டில் பதிவிட முடியும். அருமையான ஒரு ஸ்வீட்டு வெஜிடபிளை வச்சு நான் பண்ணியிருக்கேன். இந்த ஜீரா அல்லது இந்த எசன்ஸ் அல்லது சிரப்பு ஜாமு என்னவா வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது அந்த வகையில் அதையெல்லாம் மிஞ்சியும் மிஞ்சியும் தான் இருக்குது. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான இருக்குது. இதை நம்ம செஞ்சு வச்சுட்டா ஈவினிங் பிள்ளைங்க வருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுமேன்ற ஒரு டென்ஷனே இருக்காது. வரட்டும், வந்தால் ஏதோ ஒன்று எடுக்க போகிறாங்க, அதுக்கு இதை தான் ஜாம் ஏதோ ஒன்று பயன்படுத்திக்க போகிறாங்க அப்படின்னு மாதிரி நம்ம ரொம்ப கூலாக இருக்கலாம். அந்த ஈவினிங் வரக்கூடிய அந்த டென்ஷன் நமக்கு இருக்காது. அவ்வளவு அருமையான ஒன்று. ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. நன்றி.